Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து க்ரீனு அண்டு லெமன் எல்லோவில் ஒரு வலி இல்லாத இந்த மாதிரி கைப்பிடி போடுங்க, வலி இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி. அந்த வீடியோவில் பாருங்கள், அந்த சிஸ்டர் வந்து எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து இந்த ஹேண்டில் போட்டு காமிங்க சிஸ்டர், எப்படி சொருகிறது ஒயரை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி ஏ ஏற்கனவே இந்த வீடியோ நான் ஃபுல்லாக போட்டுட்டேன். நான் ஒயர் சொருகிறதுமே எடுத்தேன், ஆனால் அது பதிவாகலை. அதனால் நான் அப்படியே அப்லோட் போட்டேன். இப்போ நான் வந்து எப்படி ஒயர் மேக் பண்ணி எப்படி சொருகியிருக்கேன் அப்படிங்கிறத நான் அந்த வீ அந்த சிஸ்டருக்காக ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லா பெரிய கூடை, மூணு ரோல் கூடை. ஆனால் என்கிட்ட வந்துட்டு ட்ரைபேட் இல்லாதனால நான் ஒரு பெஞ்சு மேலே வச்சு வீடியோவை கீழே வச்சுட்டு எடுக்கிறேன். என்னால் ஃபுல் வியூ காமிக்க முடியாது. ஸோ அதனால் நான் போடுறதுலேருந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்துட்டு நாலு அடிக்கு ஹேண்டில் ஒயர் எடுத்திருக்கேன். நாலு ஒயருக்கு வந்து ஏழு ஒயர் எடுத்திருக்கேன். ஏழு ஒயர் எடுத்து முதல்ல நம்ம எங்கே ஹேண்டில் போடுறோம் அப்படிங்கிறத அடையாளம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து எப்போ ஹேண்டில் போட்டாலுமே பெரிய கூடைகளுக்காகட்டும் ரெண்டு ரோல் கூடைகளுக்காகட்டும் எல்லாமே ரெண்டு நாட்டில் இருந்து தான் நான் ஹேண்டில் போடுவேன். அந்த மாதிரி மெத்தடில் போடும்போது இங்கே பாருங்கள், நான் நாலு அடியில் ஏழு ஒயர் எடுத்து இந்த மாதிரி ஈவனாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு நான் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டாக ஒன்று மேலே ஒன் பையாக ஒயரை வச்சு பள்ளமாக இருக்கிற பக்கமாக வச்சு ஒரே மாதிரி ஈவனாக வச்சு செல்லோ டேப் போட்டுக்கிட்டாலும் ஓகே, நூலில் கட்டிக்கிட்டாலும் ஓகே. நான் ரெண்டுமே பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆனால் வந்து உங்களுக்கு செல்லோ டேப் போட்டு காமிக்கிறேன். நான் வந்துட்டு இது வந்து செல்லோ டேப் இப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து நான் நீட்டாக சுற்றிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹெச்சில் நல்லா நீட்டாக சுற்றிக்கிங்க. ஹெச்சில் சுற்றிக்கிட்டு நல்லா கரெக்டாக பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா கீழே வரைக்குமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி முதல்ல ஹெச்சில் ச ஃபினிஷ் பண்ணி சுற்றிக்கிங்க. சுற்றிக்கிட்டு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு ஒயர் பிரியாமையும் த திரும்பாமையும் கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு நல்லா நல்லா டைட்டாக பிடிச்சி இந்த இடத்துல ஒரு செல்லோ டேப் போட்டுக்குங்க பாருங்கள். நல்லா இந்த இடத்துல ஒரு செல்லோ டேப் போட்டுட்டு ரைட் சைடில் இருக்கிறத லெஃப்ட் சைடும் லெஃப்ட் சைடில் இருக்கிறத ரைட் சைடும் கொண்டாந்து அதையும் சேர்த்து ஒரு செல்லோ டேப் போட்டுக்குங்க பாருங்கள். எனக்கு வந்துட்டு ட்ரைபேட் இருந்தால் நான் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். என்கிட்ட அது இல்லாதனால தான் என்னால் ஃபுல்லாக காமிக்க முடிய மாட்டேங்குது. சீக்கிரம் வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறேன், அது முடியவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி ஆர்டர் போடுறதுன்னு எனக்கு தெரியல. பக்கத்தில் ஒரு தம்பிக்கிட்ட போட சொல்லி கொடுத்து ஒரு மாதம் ஆகுது. அந்த பையன் போட்டு தரேன் போட்டு தரேன்னு போட்டே தரல. அதனால தான் பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து ரெண்டு க இதையும் சேர்த்து நல்லா ஹெச் இங்கேயும் செல்லோ டேப் போட்டு அந்த கார்னர்லேயும் ஹெச்லேயும் நம்ம செல்லோ டேப் போட்டிருக்கோம். போட்டுட்டு பாருங்கள், இப்போ இதை எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ஒயரை எடுத்து அந்த பக்கம் வச்சு அதையும் நல்லா அமுத்தி வச்சு டைட்டாக நல்லா செல்லோ டேப் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக செல்லோ டேப் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் வந்துட்டு பதினோரு அடியில் அவுட்டர் ஒயரு ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு பாருங்கள், முதல்ல நம்ம கூடை வச்சு நல்லா கெட்டியாக ஸ்ட்ரிப்பாக சுற்றிக்கலாம். நல்லா ஸ்ட்ரிப்பாக வச்சு சுற்றிக்கிங்க. இது கருப்பு கூடைங்கிறதுனால தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்துட்டு கருப்பு கூடைங்க தான் ஆர்டர் ஃபுல்லாக வருது. அதனால் மேக்ஸிமம் எனக்கு கருப்பு கலரை தான் நான் வந்து க இப்படி சொல்லித்தர வேண்டியது இருக்குது. பார்த்துக்குங்க. வீடியோ கிளியராக இல்லைன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? பாருங்கள், இந்த மாதிரி அதோட ஹெச் எடுத்து இந்த பக்கமும் இதோட ஹெச் எடுத்து அந்த பக்கமும் வச்சு நீங்கள் செல்லோ டேப் போட்டுக்குங்க. போட்டுட்டு நாம் சுத்து ஒயர் எடுத்து நம்ம பின்னிட்டு வரலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒன் பை ஒன்னாக வச்சு நல்லா நல்லா செல்லோ டேப் போட்டுக்குங்க. செல்லோ டேப் வந்து எக்ஸ்ட்ரா இந்த பக்கம் போட்டுக்குங்க ஒரு மூணு இடத்துல. பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து செல்லோ டேப்பு இப்படி எடுத்து ஒட்டிக்குங்க. மூணு இடத்துல நல்லா கெட்டி டைட்டாக பிடிச்சி ஒட்டிக்குங்க, ஒயர்கள் நவராமல். பார்த்துட்டு பாருங்கள், இந்த இடத்துல ஒன்று கீழே ஒன்று எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒட்டிக்கலாம். நான் வந்து அஞ்சு இடத்துல ஒட்டியிருக்கேன். பாருங்கள், இதோ இந்த இடத்துலையும் ஒரு டே செல்லோ டேப் போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு செல்லோ டேப் போட்டுக்குங்க. அதுக்கு நேராக நேராக போட்டுட்டு பாருங்கள், இப்போ இந்த இடத்துல நம்ம மொத்தம் அஞ்சு இடத்துல நம்ம மொத்தம் அஞ்சு இடத்துல நாம் வந்து செல்லோ டேப் ஒட்டியிருக்கோம். பார்த்துக்குங்க, ஸ்டார்டிங்கில் ரெண்டு பக்கமும், அதுக்கு மேலே ரெண்டு பக்கமும், நடுவில் ஒரு பக்கமும் ஒட்டியிருக்கோம். மொத்தம் அஞ்சு இடத்துல நம்ம செல்லோ டேப் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்துட்டு அவுட்டர் ஒயர் வந்து ரெண்டு ஒயர் எடுத்து நம்ம ரெண்டு ஒயர் கைப்பிடி தான் நம்ம போட போகிறோம். பாருங்கள், என்கிட்ட வந்து ட்ரைபேட் இல்லை, அதனால தான் இந்த மாதிரி காமிக்கிறேன். ஃபுல் வியூ என்னால் காமிக்க முடிய மாட்டேங்குது. பாருங்கள், இந்த மாதிரி அஞ்சு இடத்துல நம்ம செல்லோ டேப் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ ஹேண்டில் அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அளவு எடுத்து ஒயர் கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒயர் அதிகமாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அவுட்ரு ஒயர் வந்து பதினோரு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துக்கலாம். நம்ம சுத்து ஒயர் கைப்பிடி தான் போட போகிறோம். பாருங்கள், இப்போ ரெண்டு ஒயர் கைப்பிடி தான் நம்ம போடுறதுக்காக எடுத்திருக்கோம். அதனால் நான் வந்துட்டு பதினோரு ஃபீட்டில் எடுத்திருக்கேன் ரெண்டு ஒயரு. எப்பவும் போல் ரெண்டு ஒயர் எடுத்து அதே ரெண்டு நாட்டில் விட்டு நம்ம ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டையும் ஒரு ரெண்டு நாட்டில் நான் எப்போவுமே ஹேண்டில் வந்து ரெண்டு நாட்டில் தான் போடுவேன். அதே மாதிரி ஹேண்டில் ரெண்டு நாட்டில் எடுத்துருக்கோம் இல்லையா, அதே பக்கமாக உள்ளே விட்டு எடுத்து ரெண்டையும் ஈவனாக பார்த்து பிடிச்சிக்கோங்க. ரெண்டையும் ஈவனாக பார்த்து பிடிச்சிட்டு பின்னிட்டு வாங்க. நார்மலாக எப்பவும் போல் பின்னிட்டு வாங்க. இந்த மாதிரி ஈவனாக வச்சுட்டு பின்ன ஆரம்பித்தா தான் உங்களுக்கு அந்த பக்கம் எச்சு கம்மியாக வராமல் ஏச குசலாக இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ எப்பவும் போல் ஸ்டார்டிங்கை ரெண்டு ஒயர் எடுத்து ஒன் ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா நம்மளுக்கு இன்டூ மார்க் வரும். அப்புறம் ரெண்டாவது ஒயர் எடுத்து கீழே வைங்க, மூணாவது ஒயர் எடுத்து மேலே வைங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா இன்டூ மார்க் வரும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம சுற்றி நம்ம பின்னிட்டு வரணும். இது வந்து ரெண்டு ஒயர் கைப்பிடி. அதனால் எப்பவும் போல் நார்மலாக பின்னுறதா. நான் ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருப்பேன். இது ஏற்கனவே வீடியோ போட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான். பாருங்கள், நல்லா டைட்டாக வச்சு மேலே வச்சு சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த செல்லு டெப்பு உள்ளே போகிற மாதிரியே நீங்கள் சுற்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பன்னெண்டு நாளைக்கு முன்னாண்ட போட்ட அந்த மஞ்சள் கூடை இதுதான். பாருங்கள், வலி இல்லாமல், கழுத்து வலி இல்லாமல், கை வலி இல்லாமல் நம்ம ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு போட்டிருந்தேன் அந்த கூடை. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதோட ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வந்து நான் வீடியோ எடுத்தேன், அது வந்து பதிவாகலை. அதனால் ஒரு சிஸ்டர் வந்து ஆரம்பத்துலேருந்து எப்படி போடுவீங்களோ அதை போட்டு காமிங்க அப்படின்னாங்க. அதுக்காக தான், அவங்களுக்காக தான் இந்த பதிவு. பாருங்கள் எப்படி போடுறதுன்னு நான் போட்டிருக்கிறேன். இதே மாதிரி தொடர்ச்சியாக கண்டினியூவாக பின்னிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கைப்பிடி எவ்வளோ தின்ன கெட்டியாக வந்துடுது வருது அப்படின்னு. நல்லா பின்னும்போது நல்லா டைட்டாக பின்னிக்கிங்க.
அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஹேண்டில் நல்லா கெட்டியாக கிடைக்கும். நல்லா இழுத்து விட்டு இழுத்து விட்டு பின்னிக்கிங்க. நான் வந்து பின்னிட்டு வரும்போதே ஒயர் பிடிச்சிக்குவேன். பின்னிட்டு வரும்போதே ஒயர் வந்து உள்ளே விட்டு எடுத்து தான் நான் ஹேண்டில் போடுவேன். நீங்கள் வேணால் ஒரு அடிக்கு ஒயர் எடுத்து நீங்கள் மேலாப்பில் சுற்றிக்கிறதுனால சுற்றிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கண்டினியூவாக பின்னிக்கிங்க. பின்னிட்டு ஃபுல்லாக கைப்பிடி ஃபுல்லுமே இதே மாதிரி கண்டினியூவாக பின்னிட்டு வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கைப்பிடி எவ்வளோ கெட்டியாக வருதுன்னு. இந்த மாதிரி இழுத்து விட்டு இழுத்துட்டு நல்லா பின்னிக்கிங்க. கரெக்டாக ஏச கூசல் இல்லாமல் பின்னிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இது கரெக்டாக வரும். அதே மாதிரி சொருகிறப்ப வந்து இந்த உள்ள ஒயர் விட்டு ரெண்டே ரெண்டு ஒயரை மட்டும் உள்ளே விட்டிங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் மொத்தம் நாலு ஒயரு, நாலு ஒயர் மட்டும்தான் உங்களுக்கு சொருகிற மாதிரி வரும். இது வந்து உள் ஒயர் நம்மளுக்கு சொருகிற வேலையே இல்லை. நான் வந்து ஏழு ஒயர் எடுத்தேன் இல்லையா உள் ஒயரு. உள் ஒயர் ஒரு பக்கம் ஏழு ஒயர்னால் ரெண்டு பக்கம் பதினாலு ஒயரு. பதினாலு ஒயரு ரெண்டாக மடித்தோம்னா நம்மளுக்கு இருபத்தி எட்டு ஒயரு ப்ளஸ் மேலே ரெண்டு ஒயரு, மொத்தம் முப்பது முப்பத்தி ரெண்டு ஒயர் நம்ம சொருக வேண்டியது வரும். எவ்வளோ கழுத்து வலி மிச்சம் நம்மளுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஹேண்டில் போட்டுருங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் போடுறக்கு. பாருங்கள், இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூவாக இதே மாதிரி போட்டு வாங்க. போட்டு நான் ஹேண்டில் கூட முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆல்ரெடி ஏற்கனவே போட்டோம்ல, அதனால் நான் இது போடல. முடிச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். எவ்வளோ கெட்டியாக டைட்டாக இருக்குது பார்த்தீங்களா ஹேண்டில். இந்த மாதிரி மேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் மேக் பண்ணுறக்கு. ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துடுங்க. Thank you very much for all viewers.